கல்யாண தடைங்கிறது இப்போ நிறைய 90s கிட்ஸுக்குலாம் நிறையா பார்த்தீங்கன்னா பொண்ணு கிடைக்க மாட்டேது. இதற்கெல்லாம் நம்ம மணியாந்திர ஔஷதத்தில் ஒரு முடிவு இருக்கு.
ஜாதகத்தை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஈஸியாக எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கொண்டு வரணும். சனிக்கு பரிகாரம் என்னென்னா, எப்பயுமே ஒருத்தர் கல்யாண தடங்கள் வருதுன்னா அவங்களுக்கு 7 லட்சம் செவ்வாய் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி சேர்ந்து வாழக்கூடிய லைஃப் அதை காலி பண்ணுறது. இப்போ வந்து ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி வந்து
ம்.
ஒரு லக்னாதிபதி மேஷ் லக்னத்துக்கு வந்தால் ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஃபெயிலியர் ஆகிடும். 7 செவ்வாய் இருந்தால் ஃபர்ஸ்ட் லைஃப் ஃபெயிலியர் ஆகிடும். அப்போ அவங்க என்ன பண்ணால்
ம்.
அது ஜாதகம் தான் சார் அவனுக்கு தலையிட்ட மாத்திர சக்தி.
ம்.
இப்போ 7 செவ்வாய் இருந்தால் அந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆகணும், அப்பா அம்மா வந்து கேட்குறாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், ஒரு அழகாக ரெட் கலர் கயிறில்
ம். நியூமராலஜி தான் ஒரு தலையெழுத்தை மாற்றும். உங்க ஜாதகம் சூப்பராக இருந்தால் கூட நியூமராலஜி தான் உங்கள் தலையெழுத்தை மாற்றுன்றீங்க.
ஜாதகத்தில் முதலீட்டு ஆ நாளை வரக்கூடாது. இவங்களெல்லாம் திருமண வாழ்க்கையில் கடுமையான பாதிப்பு. ஒரே ஒரு பரிகாரம் தான், ஆயில் பலன் டெவலப் ஆகணும், கண்டங்கள் ஆக்சிடென்ட் ஆகும், எல்லாம் பண்ணும். அவங்க நித்திய கண்டங்கள் 9ஆம் நம்பரில் பேர் வரக்கூடாது, அவங்க நிறைய ஆக்சிடென்ட் ஆகும். அதில் ரெக்கவரி பண்ணால் அந்த குழந்தைக்கு சித்தவைத்தியம் படிக்காத அத்தனை ஜோசியராலையும் ஜனங்களுக்கு தெளிவான வாழ்க்கையை மாற்றி கொடுக்கவே முடியாது.
இந்த கல்யாண தடைங்கிறது இப்போ நிறைய 90s கிட்ஸுக்குலாம் நிறையா பார்த்தீங்கன்னா பொண்ணு கிடைக்க மாட்டேது, இல்லை கிடைச்ச பொண்ணு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருக்காங்க, கல்யாண தடை இருக்கு இல்லையா? இதற்கெல்லாம் நம்ம மணியாந்திர ஔஷதத்தில் ஒரு முடிவு இருக்கா, தீர்வு இருக்கா?
திருமணம் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணலாம். நம்ம ஜாதகத்தை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஈஸியாக எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கொண்டு வரோம்.
ம். ம்.
இப்போ நிறைய பேருக்கு 7ல் சனி இருக்கும், எந்த லக்னமாக இருந்தாலும். அதே மாதிரி 1 4 7 10 செவ்வாய் இருக்கும். இப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா 7ல் செவ்வாய் இருக்குன்னா எப்பயுமே பசங்களுக்கு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது பர்டிகுலர் டேட்டில். சனி இருந்தால் ஜோசியமே பலிக்காது, ஜோதிடப்படி அவனுக்கு லைஃப் அமையாது. சனியோடைய வீட்டில் தான் குரு நீச்சமாயிட்டு வரும். அப்போ அந்த குழந்தையோட தலையெழுத்து என்ன ஆகுது? சனிக்கு பரிகாரம் என்னென்னா கரெக்டான ஸ்டோன், கரெக்டான மெட்டல், அது பரிகாரம் பண்ணோன்னே ஜோசியத்துடைய வாக்கு பலிக்கும்.
ம். ம். ம்.
அது வரைக்கும் ஜோதிடமும் வேலை செய்யாது, அவனுக்கு அந்த வாக்கை பலிதமே போயிடும்.
நிறையா பேர்ட்ட போய் காட்டிகிட்டே இருக்க வேண்டியதாக தான் இருக்கும். கடைசி வரைக்கும் ஒரு எல்லா பரிகாரம் பண்ணிட்டேன், ஒன்றுமே நடக்கலம்பாங்க.
ஆமாம், ஜோசியமே பொய்ன்னுவான்.
ஆ. ம்.
அவன் என்னென்னா காரணம் என்னென்னா, அவனுக்கு ஜோசியர் சொன்ன டேட்லேயோ ஜோதிடமோ பழிக்கவே பழிக்காது.
ம்.
சனி அவனுக்கு லக்னத்தை பார்த்தானா ஜோசியமும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது.
ம்.
அப்போ ஜோசியமும் பொய்ன்ற மாதிரி எண்ணம் வந்துடும்.
ம்.
ஜோதிடம் எப்போ பழிக்குன்னா சனிக்கு பரிகாரம் பண்ணுறவன் ஜாதகத்துக்குள்ள மட்டும்தான் சனியோட தோஷம் நிவர்த்தி பண்ணால் அவனுக்கு ஜோசியம் பழிக்கும்.
ம்.
அதே மாதிரி அந்த டேட் ஃபிக்ஸ் பண்ணியே அடிக்கலாம், இந்த கல்யாணம் முடிஞ்சிருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம்.
ம். இந்த டேட்டில் கல்யாணம் முடிஞ்சிரும்னு சொல்லி. ம். ம்.
தடங்களை நிவர்த்தி எப்பயுமே ஒருத்தர் கல்யாண தடங்கள் வருதுன்னா அவங்களுக்கு 7 செவ்வாய் இருக்குன்னு அர்த்தம்.
ம். ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 7 கூடயும் உச்சமாக இருப்பான். இப்போ நீங்கள் நல்லா தெரிஞ்ச ஜாதகம்லாம் உண்டு. கடகலக்கணம் சில பேர் செவ்வாய் அங்கே உச்சமாக இருக்கும்.
ம். ம். ம்.
அவங்கள அத்தனை பேருக்குமே பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை நிறைய வாட்டி ஃபிக்ஸ் ஆகி நின்றுடும்.
ம்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் கலத்திரஸ்தானன்றது 7வது வீடு, 4வது வீடு சுகஸ்தானம்.
ம்.
சுகஸ்தானம்னா கணவன் மனைவி சேர்ந்து வாழக்கூடிய லைஃப்.
ம்.
அதை காலி பண்ணுறது. இப்போ வந்து ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி வந்து 7க்கு விரயம் 6வது வீடு, அதனுடைய ஸ்டாரில் நிற்கிறது.
ம். ம்.
அதேமாதிரி 4க்கு விரயம் 3வது வீடு, அதனுடைய ஸ்டாரில் நிற்கும் போது லக்னாதிபதி 6க்கும் 3க்கும் கனெக்ஷன் வந்துன்னா மேரேஜே இல்லை.
சப்போஸ் கல்யாணம் முடிஞ்சிருந்தா கூட டைவர்ஸ் ஆயிரும் இல்லையா?
டோட்டலாக என்ன தலைகை நின்னாலும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கடக லக்னம் சார், அவன் குருவுடைய ஸ்டாரில் போயிட்டான்.
ம். ம். ம்.
அதே அந்த குரு பார்த்திங்கன்னா 3ல் இருக்காருன்னு வச்சுக்கோ. என்ன தான் ட்ரை பண்ணி கல்யாணம் பண்ணாலும் கரெக்டாக பார்த்து பண்ணணும். பையன் ஜாதகத்தில் அந்த கலத்திர ஸ்தானத்துக்கு கனெக்ஷன் இருக்கா, சுகஸ்தானத்துக்கு கனெக்ஷன் தான் மட்டும்தான் கல்யாணம்.
ம். ம்.
நீங்கள் தலையெழுத்தை மாற்றலாம். இல்லைன்னா கடைசி வரைக்கும் மேரேஜே நில்லு தான்.
இல்ல பரிகாரம் நம்ம கல் மூலியமா அது மூலியமா பண்ணிக்கலாம்.
மேட்சிங்கில் தான் வரும்.
மேட்ச்லாம் வரும் இல்லையா? ம்.
பரிகாரம்லாம் இதில் ஒர்க் அவுட் ஆகாது.
ஓ! இப்போ உங்களுக்கு வந்து கரெக்டான பொண்ணை பார்த்து மேட்ச் பண்ணுறது தான் பெரிய விஷயம்.
பையன் பார்த்து பொண்ணை பார்த்து மேட்ச் பண்ணணும்.
ம். சூப்பர்.
நீங்கள் திருமணம் ஆகலன்றது வேறு, அதுக்கு பரிகாரன்றது இப்படி தான் பண்ணணும்.
ம். ம். ம்.
சனி செவ்வாய் பார்த்துட்டா திருமணம். இப்போ ஒரு ஆந்திராவிலேருந்து ஒரு பொண்ணு வந்தது சார்.
ம்.
அந்த பொண்ணு வந்து மேஷ் லக்னம்.
ம்.
அப்போ அந்த பொண்ணு ஜாதகத்தை பார்த்து நான் கேட்டேன், ஃபஸ்ட்டு நீ லவ் பண்ண பையன் கட் ஆயிடுச்சு அப்படின்னு.
ம்.
ஆமாம், அந்த பையன் ட்ரெயினில் ஆக்சிடென்ட் ஆகி செத்துட்டான்னு.
ம்.
சார் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ம்.
அந்த பொண்ணு கல்யாணம் மேரேஜ் லைஃபு செட் ஆகிடுச்சுன்ட்டு.
ம்.
அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணாங்க, அவங்க தம்பி கட்டி வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க அவங்க அம்மா.
ம். ம்.
இதான் முடிஞ்சு போச்சு கல்யாணம் ஃபிக்ஸ், அது அது கல்யாணம் லைஃபு செட் ஆகிடுச்சு, முடிஞ்சு போச்சு அப்படின்னு.
ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்லிட்டீங்க நீங்க.
ஆமாம் சொன்னேன்.
ஆ.
சித்தூர்லேருந்து வந்திருந்தாங்க.
ம்.
எனக்கு அப்போ எனக்கு புரியல. அந்த பொண்ணு நீ கூட்டு வந்து என்கிட்ட ஜாதகம் பாருன்னு சொன்னவங்கள நீ தான் சொல்லியிருக்க, அதனால தான் அவர் இப்படி சொல்ல.
ம்.
ஒரு லக்னாதிபதி மேஷ் லக்னத்துக்கு வந்தால் ஃபஸ்ட் மேரேஜ் ஃபெயிலியர் ஆகிடும், ஃபஸ்ட் லைஃப் ஃபெயிலியர் ஆகிடும்.
ம். ம்.
7 செவ்வாய் இருந்தால் ஃபஸ்ட் லைஃப் ஃபெயிலியர் ஆகிடும்.
ம்.
அப்போ அவங்க என்ன பண்ணால் அதையே நினச்சிட்டு வருத்தப்படக்கூடாது. அப்போ டக்குன்னு என்ன பண்ணால் அவன் ரெண்டாவது மேரேஜ் பண்ணிக்கணும்.
ம்.
லக்னத்தை குரு பார்க்குற பையனா, சூரியன் ஸ்ட்ராங்காக இருக்க பொண்ணாக கட்டினா பொண்ணு ஒன்று காலை தொட்டு கும்பிடும்.
ம். ம்.
பையனும் வந்து நல்லா பையனாக அமைன்னா சூரியன் நல்லா இருக்க பையனாக இருக்கணும். லக்னத்தை குரு பார்க்குற பையனை கட்டினா அந்த பையன் வந்து அவ்வளோ அழகாக வச்சுக்குவான். அந்த பொண்ணு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பான். அதுக்கு வீடு கேட்டால் வீடு வாங்கி கொடுப்பான், கார் அந்த அவங்களால தான் அதை பண்ணி கொடுக்க முடியும்.
ம். ம்.
ரெண்டு பேருக்குமே இல்லைன்னா
ம். சிக்கல் சண்டை தான் வந்துக்கிட்டு இருக்கும்.
சிக்கல் இல்லை, லைஃபே இல்லை, டோட்டலாக சார்.
ம். லைஃப் இருக்காது. ம்.
எப்பவுமே ஜாதகத்தை எந்த அளவுக்கு நம்ம வந்து மேட்சிங் கரெக்டாக பண்ணுறோமோ, நேற்று வரைக்கும் பிச்சைக்காரன், அப்புறம் பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரன் ஆகிடுவான்.
ம். ம். ம்.
அது ஜாதகம் தான் சார் அவனுக்கு தலையிட்ட மாத்திர சக்தி.
ம். ம்.
பையனுக்கு வீக்காக இருந்தால் கூட பொண்ணு ஜாதகம் வச்சு காப்பாற்றலாம்.
ம்.
அதே மாதிரி சில மெட்டலை போட்டு அவன் தலையெழுத்தை மாற்றலாம்.
ம். ம்.
இப்போ 7 செவ்வாய் இருந்தால் அந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆகணும் அப்பா அம்மா வந்து கேட்குறாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், ஒரு அழகாக ரெட் கலர் கயிறில் ஒரு கோல்டு
ம். ம்.
ரெட் கலர் கையில் ஒரு கோல்டு டாலர் ஒரு 2 பவுன் போட்டோம்னா கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அது மெட்டல் போட்டால் மட்டும் பத்தாது, கூடவே சனி தோஷம் இருக்கான்னு பார்க்கணும். சனி தோஷத்துக்கு ஏற்ற மெட்டல் போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன் வேறு போடணும். ஸ்டோன் போடும்போது அந்த தலையெழுத்து மாறும், உடனே கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடும்.
நிச்சயமா நிச்சயமா. நீங்கள் எவ்வளோ தூரம் ஜாதகத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் நியூமராலஜி கொடுக்குறீங்க. நியூமராலஜி தான் ஒரு தலையெழுத்தை மாற்றும். உங்கள் ஜாதகம் சூப்பராக இருந்தால் கூட நியூமராலஜி தான் உங்கள் தலையெழுத்தை மாற்றும்ன்றீங்க. அது நியூமராலஜி எப்படி உங்களுக்கு இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்களே எப்படி?
சார், ஒரு அதுக்கு அத்தாரிட்டி நான் ஓப்பனாக நீங்களே செக் பண்ணிக்கலாம். நான் வேணாம், நான் வந்து பார்த்தது உண்மை. இப்போ ஒரு 100 ஜாதகம் எடுத்துங்க. 9ஆம் ஒருத்தருக்கு பேர் இருக்குது. இப்போ ஒரு நந்தினின்னு ஒரு பொண்ணு இருக்குது, பேர் ஆனந்தின்னு ஒரு பேர்.
பேர் நந்தினி,
பொண்ணுக்கு பேர் ஆனந்த் தான், ஆனால் ஆனந்தமாக இருக்காது. அந்த பொண்ணோட லைஃபே ஆயிடுச்சிடும். ஆனந்தின்னு பேர் வச்சுன்னு ஆனந்தமாக வாழ முடியாது. ஆ எழுத்து பார்த்தீங்கன்னா எந்த பொண்ணோட திருமண வாழ்க்கையும் வாழ முடியாது, பாதிக்கும். ஆ முதல் லெட்டர் வந்தாலே திருமண வாழ்க்கையை பாதிக்கும். ஆளை வர அத்தனை பேருக்கு மேரேஜ் லைஃப் ஃபெயிலியர் லாஸ் பண்ணும்.
அப்படியா? 70%
நீங்கள் ஒரு 100 பேர் எடுத்து செக் பண்ணிவிட்டு என்னை திட்டுங்க, பார்த்துங்க, எது வேணால் பண்ணுங்க, ஆனால் எந்த தப்பாக வராது. இது எனக்கு 76ல் நான் பண்ணுற ரிசர்ச். பேர் கூட்டினா 9 வரக்கூடாது. அதே மாதிரி ஜாதகத்தில் முதல் எழுத்து ஆ வரக்கூடாது, 4 வரக்கூடாது. இவங்களெல்லாம் திருமண வாழ்க்கையில் கடுமையான பாதிப்பு. ஒரே ஒரு பரிகாரம் தான், அந்த பொண்ணு ஜாதகத்தில் பையன் ஜாதகத்தில் சூரியன் ஸ்ட்ராங்காக தான் தப்பிச்சுக்குவாங்க. இந்த எழுத்து உள்ளவங்க சூரியன் நல்லா இருக்கிறான்னா வாழ்ந்துட்டு போடுவான். எப்பவுமே செவ்வாய்க்கு யாரா யோகத்தை எப்படா யோகம் கிடைக்குன்னா யோகத்தை கொடுப்பான்னா சூரியன் நல்லா இருக்கணும் அவங்க ஜாதகத்தில். சூரியன் கெட்டு போச்சுடான்னா முடிஞ்சு போச்சு. செவ்வாய் எப்பவுமே திரிகோணாதிபதி யாருன்னா செவ்வாய்க்கு சூரியன் தான். மேஷ லக்னத்துக்கு திரிகோணாதிபதி யார்? சூரியன். அதே மாதிரி அந்த திரிகோணத்துக்கு இன்னொரு திரிகோணம் எதுனா குரு. இந்த 1 5 9 எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அந்த திரிகோணங்கள் வந்து கெடலை அப்படின்னா லைஃப். திரிகோணம் தான் இப்போ செவ்வாய் எப்படா யோகத்தை கொடுப்போம்னா இதுதான். இதை பேஸ் பண்ணி தான் அவங்க பரிகாரம் பண்ணணும். செவ்வாய்க்கு பரிகாரமே அந்த சூரியனும் குருவும் தான். இதை கரெக்ட் பண்ணிங்கன்னா சூரியன் நல்லா இருக்கும், அத்தனை பேர் நல்லா இருப்பான். அந்த எழுத்து கூட ஆ எழுத்துல பேர், நா எழுத்துல பேர், இது எல்லாமே அவங்க மேரேஜ் லைஃபே பாதிக்குது. ஆயில் பலத்தையும் பாதிக்கும். ஆயில் பலம் டெவலப் ஆகணும், கண்டங்கள் ஆக்சிடென்ட் ஆகும், எல்லாம் பண்ணும். அவங்க நித்திய கண்டங்கள் 9ஆம் நம்பரில் பேர் வரக்கூடாது, அவங்க நிறைய ஆக்சிடென்ட் ஆகும். அதே மாதிரி முதல் எழுத்து ஆளை வரத்து, நாளை வரத்து, நீல வரத்து, இதெல்லாம் ஆக்சிடென்ட் கொடுக்கும். அதில் ரெக்கவரி பண்ணால் அந்த குழந்தைக்கு அந்த ரெட் கலர் கையில் ஒரு கோல்டு டாலர் போட்டால் அது தப்பிச்சுக்கும். இல்லைன்னா அதை வந்து லைஃபே ஸ்பாயில் பண்ணும். லைஃபே ஸ்பாயில் பண்ணால் வாழ்நாள் ஃபுல்லாக இன்வெஸ்ட்மெண்ட் லாஸ் ஆகிடும். 9ஆம் நம்பரில் பேர் வச்சுன்னா இன்வெஸ்ட்மெண்ட் காலி. சில எழுத்தில் பேர் இருந்தால் அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு காலி. அப்படியே இது ரெக்கவரி பண்ணால் அதுக்குள்ளே டாலரு, மோதிரம், நிர்மலான்னு ஒரு பேர் இருக்குது சார். எந்த குழந்தையாலும் நிர்மலான்னு பேர் வச்சு லைஃப் இருக்கா பாருங்க.
பேரை மாற்றாகணும். அது பார்த்தீங்கன்னா மேக்ஸில் மார்க் எடுக்காது, ஃபெயில் ஆகிட்டே இருக்கும். 35 எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிடும். ஏன்னா நீ நான் அந்த எழுத்து வருது, நிர்மலான கூட்டினா 8ஆம் நம்பர் வருது. அது கடைசி வரைக்கும் அதை ஆசைப்பட்டதெல்லாம் ஃபெயிலியர் ஆகும். அது ஜாதகத்தில் சூரியன் வேறு கெட்டு போயிருக்கும். இப்படி தான் நியூமராலஜி வந்து ஒன்று கைரேகை வச்சு பார்க்கணும், இல்லையா அவங்க ஜாதகத்தை வச்சு பார்க்கணும். ரெண்டையும் கம்பேர் பண்ணி நீங்கள் பேர் வச்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பரான லைஃப் அமையும். ஆனால் பேஸ் யாருன்னா ஜோசியம் தான்.
நிச்சயமா நிச்சயமா.
ஆனால் ஜோசியத்துக்கு பரிகாரம் எதுனா சித்த வைத்தியம் தான். சித்த வைத்தியம் படிக்காத அத்தனை ஜோசியராலையும் ஜனங்களுக்கு தெளிவான வாழ்க்கையை மாற்றி கொடுக்கவே முடியாது, அமைச்சே கொடுக்க முடியாது.
நிச்சயமா.
என்ன தலைகீழ் என்னன்னா, ஒரு ஜோதிடர் வந்து சித்த வைத்தியம் படிக்கிற வரைக்கும் ஜனங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும், அமைச்சே கொடுக்க முடியாது. ஏன்னா பஞ்சாங்கத்தில் இருக்குது. நான் சொல்கிறது 65ஆம் 65ஆம் பாகத்தை நீங்கள் தேடி பாருங்கள், அது முழுசாக தெரிஞ்சவர் தான் ஜனங்களை வாழ வைக்க முடியும்.
65 பக்கம். நிச்சயமா.
அரகுற வைத்தியம்
ஆளை கொண்டு. பெயருக்கும் நோய்க்கும் சம்பந்தம் இருக்குங்க
இருக்குது சார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு பொம்பளை பசங்களுக்கு வந்து 9ஆம் நம்பரில் பேர் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு வந்து சுப்புலட்சுமி, அப்புறம் வந்து அமுதா, இந்த பேர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன் வயிற்றுவலி இருக்கும், அனிமிக் இருக்கும், ரத்தமே இருக்காது உடம்புல. ரத்தம் ஏன்னா செவ்வாய்க்கு பேர் இன்னொரு பேர் ரத்தக்காரகன் பேர். அவங்களுக்கு சர்ஜரி வேறு வரும், கர்ப்பப்பை எடுத்துருவாங்க, ரத்தம் கம்மியாகிடும், மாதவிடாய் வந்து பிரச்சனையாகவே இருக்கும், அபார்ஷன்லாம் அவங்களுக்கு தான் இருக்கும். இதெல்லாம் அந்த பேர் எழுத்துல நம்ம பேரை வச்சு இன்னும் 80% பிரச்சனையை வந்து வரும்போது அவங்க பேர்லேயே கண்டுபிடிச்சிக்கணும். ஒரு ஜோசியருக்கு இலக்கணமே என்னென்னா, அவங்களுக்கு பேரை வச்சு அவங்களுடைய பிரச்சனையெல்லாம் நிறைய விஷயங்களை வந்து பேர்லேயே கண்டுபிடிச்சிக்கணும். அப்புறம் தான் ஜோசியம் சொல்ல ஆரம்பிக்கும். ஒரே நேரத்தில் கைரேகை டேலி ஆகணும், பேர் டேலி ஆகணும், ஜாதகம் டேலி ஆகணும், ஒன்றுக்கு மூணுமே அதை வந்து நம்ம கரெக்டாக பண்ணிக்கலன்னா தெளிவான பதில் ஜனங்களுக்கு சொல்லு.
இன்டர்லிங்க்டு தான். ஆமாம்.
ஜனங்க வந்தாங்கன்னா 100% வந்து ரெக்கவரி கொடுக்கணும் அவங்களுக்கு. ரெண்டாவது அது இல்லாமல் அவங்கள முதல்ல அவங்க மைண்டை சாட்டிஸ்ஃபை பண்ணணும். நம்ம இது தப்புன்னு அவங்க எந்த காலத்துலையும் சரியாக சொல்லுன்னு சொல்லக்கூடாது. ஜோதிடம், சித்த வைத்தியம், ப்ளஸ் வந்து நியூமராலஜி, வாஸ்து கூட நிறைய இடத்துல அவங்கள காப்பாற்றுது. ஒரு வாஸ்துக்கு ஒரு இலக்கணம் என்னென்னா, உச்ச பாகம்னு இருக்குது. வடகிழக்கு பாகத்தில் கிழக்கு சைடில் இருக்கிற இடத்துல ஒருத்தன் வாசப்படி வச்சா அவன் 100 பேர் நீங்கள் செக் பண்ணால் அவன் கோடீஸ்வரன் தான். 1000 பேர் கூட சரி, அவன் கோடீஸ்வரனாக தான் இருப்பான். அதே மாதிரி தெற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா வாசப்படி வந்து தெற்கு சைடு உச்ச பாகத்தில் வச்சான்னா யாராக இருந்தால் கோடீஸ்வரன் வாழ்ந்துட்டு போகலாம், தலையெழுத்தே மாறுறது இல்லை. அது மாதிரி உச்ச பாகம்ன்றது நல்லா வேலை செய்யுது. ஈசானியத்தில் கிழக்கு நோக்கி இருக்க உச்ச பாகத்தில் வைக்கும்போது நல்லா வாழுது. அது வந்து ஜாதகம் சரியில்லாதனுக்கு அது ஒரு பரிகாரம், பேர் ஒரு பரிகாரம், ஸ்டோன் ஒரு பரிகாரம், மெட்டலு ஸ்டோனு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேர் ரொம்ப முக்கியம். பேர் மட்டும் அவனுக்கு லைஃப்பில் இப்போ 8ஆம் நம்பரில் ஒரு தம்பிக்கு பேர் இருக்கிறான்னா அவன் மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது. 100 மார்க் அடிக்கணும், ஸ்டேட் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும், ஐபிஎஸ்னா 100 கொஸ்டினுக்கு அவன் வந்து 80 தான் அட்டன் பண்ணுவான், ஃபுல்லாக அட்டன் பண்ண முடியாது. அதே மாதிரி 9ஆம் நம்பர் பேர் வச்சுன்னா 3வது அட்டம்ப்ட்டு ஃபஸ்ட் அட்டம்ப்டில் அவங்க பாஸே பண்ண முடியாது. அதே மாதிரி ஜாதகத்தில் 1 4 7 10 செவ்வாய் இருந்தால் ஃபஸ்ட் ரவுண்டில் அவங்க சக்ஸஸே பண்ண மாட்டாங்க.
இந்த அடிச்சடிச்சு எழுதுறவங்களுக்குலாம் என்ன அமைப்பு இருக்கும்? எழுதிட்டே இருப்பாங்க, அடிச்சு அடிச்சு எழுதிட்டு இருப்பாங்க.
புதன் செவ்வாய் கனெக்ஷன். ஆமாம் சார், புதனை வந்து செவ்வாய் பார்த்தா அவன் அடித்து ஆன்சர் கரெக்டாக போட்டு திருப்பி அடிச்சிட்டு ரெண்டாவது போடுவான். புதன் செவ்வாய் யாருக்கு ஜாதகத்தில் கனெக்ஷன் ஆகும் அவங்களுக்கு அந்த மாதிரி தான் ஆகும்.
நிறைவாக ஒரு கேள்விங்க, நிறைய ஜோதிடர்கிட்ட போய் பலனே அளிக்காமல் கடைசியில் உங்கள்கிட்ட வந்திருப்பாங்கல்ல, ஐயா எங்கள் ஜாதகத்தில் என்னதான் பிரச்சனை இருக்குது, எனக்கு எதுவுமே வாழ்க்கையில் இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லைன்னு வந்திருப்பாங்க. நீங்கள் சொல்ல ரெமடிஸில் ஜெயிச்சிருப்பாங்க அவங்க.
100%.
அந்த மாதிரி வந்தவங்களோட அனுபவத்தை நம்ம நேரில் சொல்லுங்க.
சார், நீங்கள் சொன்னதுக்காக சில 2 விஷயம் சொல்கிறேன்.
ம்.
என் ஃப்ரெண்டு பேர் தேவகுமார்.
ம்.
அவங்க சிஸ்டர் வந்து சயின்டிஸ்ட்.
ம்.
அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு,
ம்.
ஜோசியத்தில் இன்ட்ரெஸ்ட் உண்டு அவனுக்கு.
ம்.
ஆனால் அவன் தங்கச்சி கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தான்.
யார் அது? ஃப்ரெண்டா? ஃப்ரெண்டோட ஓகே.
ஃப்ரெண்டோடைய தங்கச்சி
ம்.
கல்யாணம் ஆகலன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருந்தாப்புல. தேவான்னு பேர் அவர்.
ம்.
இப்போ கூட ஃபெர்டிலிட்டி சென்டரில் ஒர்க் பண்ணுறாப்புல.
ம்.
அவன் என்ன பண்ணுறான், மணியண்ணா என் தங்கச்சி கல்யாணம் தான் எனக்கு கல்யாணம்,
ம். அதான் உண்மை.
அது வந்து யார் அட்வைஸுமே கேட்க மாட்டேங்குது, என்ன பட தெரியலன்னு.
ம்.
அப்படின்னா ஃபோன் போட்டு கூட நான் பேசுகிறேன்னு. ஃபோனில் கிட்டத்தட்ட நான் 2 ஹவருக்கு மேலே பேசுகிறேன் சார்.
ம்.
யாரை பார்த்தாலும் இவன் வேணாம், இவன் சொட்டத்தலை, இவனுக்கு வந்து குள்ளமாக்குறான், ஏதாவது ஒரு விஷய ஒரு கண்டிஷன் போட்டு கட் பண்ணிடுது.
ம். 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 ம்.
கிட்டத்தட்ட 2 ஹவருக்கு மேலே பேசி சார், எதை வந்து அந்த பொண்ணு வேண்டான்னு சொட்டத்தலைன்னா வேணான்னு சொன்னதோ வழுக்குத்தலை இருந்தா அவனே நான் சொன்ன பையனை அப்படியே கட்டுது. நீ யாரை சொல்லினா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மாட்டிச்சு.
ம். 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 அது நீ ஜாதகத்தை பார்த்தானே பேசியிருப்பீங்க.
அம்மா ஜாதகத்தை பார்த்தா அந்த பாப்பா கிட்ட பேசினேன்.
ம். ம்.
இத்தனைக்கு சயின்டிஸ்ட்.
ம்.
நான் போய் கல்யாணத்துக்கு போகிறேன், அவன் தலை ஒழுக்கு
ம். ம்.
இருந்தாலும் இன்னைக்கு வாழுது நல்லா லைஃப்,
நல்ல லைஃபாக வாழ்கிறாங்க. ம். இந்த ரெண்டாவது எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்க?
இன்னொரு பொண்ணு என்னென்னா திருவண்ணாமலை இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து கம்ப்யூட்டர் ப்ரொஃபஸர்.
ம்.
அந்த பொண்ணு ஜோசியம் தெரியும், அதுக்கு நல்லாவே தெரியும் அவங்களுக்கு.
தெரியுது, ம். ம்.
அப்போ வந்து எதை பார்த்தாலும் ஜாதகத்தில் ஏதாவது ஒரு குற்றம் கண்டுபிடிச்சி இந்த பையனுக்கு இந்த தோஷம் இருக்குல்ல எனக்கு வேணாம் அப்படின்னு.
ம். ம். ம்.
அவங்க அப்பா தொடர்ந்து 1 இயர் ஒரு ஒரு வாட்டியும் வரும்போதெல்லாம் 10 ஜாதகம், 20 ஜாதகம், 40 ஜாதகம் இப்படி தான் கொண்டு வருவார்.
ம். ம்.
நானும் வந்து இதுக்கு மேட்சிங்கான பையனை கட்டினா தான் நிற்கன்னு தெரியுது.
ம்.
ஏன்னா அந்த பொண்ணுடைய தனுசு லக்னம், லக்னாதிபதி குரு 6ல் போயிட்டார்.
ம். ம்.
ஏன்னா களத்திர ஸ்தானத்துக்கு வரேன், யாரை கட்டினாலும் அந்த பையன் பிரிஞ்சிருவாங்கன்னு இருக்குது.
ஆமாம். ம். ம்.
அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது எப்படா நம்ம வந்து இதை வந்து சரி பண்ணியே ஆகணும், எப்படி அந்த பொண்ணு கல்யாணம் லைஃப் இருக்கணும். ஆனால் கல்யாணம் ஆன உடனே குழந்தை மட்டும் கன்சீவ் ஆகிடுவாங்க.
ம்.
யாருமே குடும்பஸ்தானத்தை குரு பார்த்துட்டான்னா கல்யாணம் ஆன வித்தின் இயர்லேயே கன்சீவ் ஆகி குழந்தை பிறந்துடும்.
ம்.
அதே மாதிரி அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி வித்தின் இயரில் குழந்தை பிறந்துடுச்சு.
நீங்கள் சொல்லிட்டீங்க, என்ன இப்போ சொல்யூஷன் சொல்லிட்டீங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ண சார், அந்த பையனுடைய ஜாதகம் கிட்டத்தட்ட 200 ஜாதகம் தாண்டிடுச்சு. ஃபிக்ஸ் பண்ண முடியல, தள்ளி தள்ளி போகுது. கல்யாண பிராப்தம் அடி வாங்குது 7க்கு வரேன்றதுனால. கடைசியாக நான் என்ன பண்ணேன், மேட்சிங் கரெக்டாக சூரியனை குரு பார்க்குற நல்லா இருக்க பையன், ரெண்டாவது வந்து அந்த பையன் தான் அந்த பொண்ணோட வாழ்வான். ஏன்னா இந்த தனுசு லக்ன காலம் நெருப்பு லக்னம், இதுவே பார்த்தீங்கன்னா வில்லு தான்.
வில்லம்பு.
அப்போ என்ன பண்ணால் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும், திட்டு வாங்கிட்டே இருக்கணும் ஹஸ்பண்டு தலையெழுத்து. சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த பையனுடைய லக்னாதிபதி கலத்திர ஸ்தானத்தோட லிங்க் இருக்கா, கலத்திர ஸ்தானத்துக்கு லிங்க் இருக்கணும், சுகஸ்தானத்துக்கு லிங்க் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு பையனை கட்டினா தான் அவன் கடைசி வரைக்கும் பிரிஞ்சு போக மாட்டான். இந்த பொண்ணு எப்போ பாரு சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கும். அது அது இல்லைன்னா அது போர் அடிக்கும். யாராக இருந்தாலும் ஒரே டீச்சர் மாதிரியே தான் பிஹேவ் பண்ணும். குழந்தைகிட்டயும் டீச்சர் மாதிரி தான் இருக்கும், வீட்டுக்காரர்கிட்டயும் டீச்சர் மாதிரி இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஓவராக சீனை போட்டுக்கிட்டே இருக்கும், திட்டிகிட்டே இருக்கும். கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு நான் மேட்சிங் பண்ணி கொடுத்துட்டேன், மேரேஜும் பண்ணிடுச்சு. ஆனால் அவங்க ஹஸ்பண்டு பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் டெல்லியிலேருந்து என்னை பார்க்கணுன்னு வந்து யார் உன்னை மேட்சிங் பண்ணுன்னு கேட்டு நேராக வந்துட்டார். சென்னைக்கு வந்து என்னை பார்த்துட்டு நீங்கள் தான் பண்ணீங்களா சார், நான் தானே கிடைச்சவங்களுன்னு என்னை சண்டை போட்டு பண்ணேன். இதான் ஜோதிடத்தில் வந்து என் கட்சிக்காரர் தான் நான் காப்பாற்ற முடியும். இதுதான் நடந்தது.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப அருமையாக பேசுனீங்க. நம்ம நேரில் பார்க்குற நேர்களுக்குலாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் இந்த விஷயம். இனி வரும் வாரங்களில் இன்னும் நிறைய விஷயம் பேசுவீங்க. உங்கள் பொண்ணான நேரத்தை செலவழிச்சு நம்ம நேரில் விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. சுகமே சொல்லுங்க.
செந்தில் சார், எனக்கு தெரிஞ்சு நீங்கள் தான் எங்களை எல்லாருக்கும் ஒரு மறுவாழ்வே கொடுக்குறீங்க. ராஜேஷ் சாருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டார்கெட்டில் ஜோதிடத்தை எல்லாரும் அவமானப்படுத்துகிறாங்க, ஜோசியர்களை, ஜோதிடத்தை. ஆனால் இது உண்மையான கலைன்றது நான் 35 வருஷம் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன்.
ஆமாம்.
டே அண்ட் நைட்டு வந்து நான் வந்து இதை ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதில் எதையுமே பார்த்தீங்கன்னா அது அதாவது நம்ம திருக்குறள் எப்பொருள் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னுவாங்க.
அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அப்போ என்னென்னா நிறைய சப்ஜெக்ட் வந்து தமிழ்நாட்டிலேயே வளர்ந்த கலை இது. 6 சாஸ்திரத்தில் ஜோதிடமும் சித்த வைத்தியமும் ஒரு முக்கியமான சப்ஜெக்ட். இதை வந்து நீங்கள் படித்து பாருங்கள், பேசிக் நாலேஜை வளர்த்துக்கிட்டு அவங்க வந்து அவங்க திட்டினா பரவாயில்ல. எடுத்தோடனே எல்லாரையும் ஜோசியர்களை கேவலமாக பேசுறது, ஜோசியரை பார்த்தா ஒரு வேணுன்ட்டு கிளி ஜோசியம் பார்க்குற மாதிரி காசை தூக்கி போகிறது, இப்படி தான் போயிட்டுருக்கு. ஆனால் உண்மையிலேயே நல்ல சப்ஜெக்ட் எதுனா ஜோசியம், சித்த வைத்தியம் தான்.
நிச்சயமா நிச்சயமா.
இது டெவலப் ஆகும்போது உலகத்தில் உள்ள 800 கோடி ஜனங்களுக்கு லைஃப் இருக்குது. அது மட்டும் இல்லை சார், இன்றைக்கி மேன் பவர் வேஸ்ட் ஆகுது. மேன் பவர்ன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இந்தியாவில் 140 கோடி இருக்காங்க. மேன் பவர் அவனுக்கு ஒரு எபிலிட்டி இருக்குது, ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. அது ஜாதக ரீதியாக கண்டுபிடிச்சி அதை யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா எல்லாருக்கும் லைஃப்.
நிச்சயமா நிச்சயமா. இதுக்கு தான் சார் நம்ம அந்த முயற்சி எடுத்து நிறைய ஜோதிடர்களை கொண்டு வந்து பேச வச்சுட்டு இருக்கோம்.
நன்றிங்க ஐயா.
அவங்கள்ட்ட நல்லா இருக்காங்க, நிறைய மக்கள் நல்லா ஃபீட்பேக் கொடுத்துட்டு இருக்காங்க. உங்கள்கிட்டயே வருவாங்க, பார்த்துட்டு அதுக்கு அடுத்த வாரமே கொடுத்துருவாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க ஐயா.